எல்லாமே பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறணுங்க. சரி, மஷ்ரூம் வந்து இதில் சேர்த்துக்கிறோம். புதினா கொத்தமல்லி சேர்த்து.
ஆ, அந்த கிரேவி எப்படி வச்ச?
ஆ மஷ்ரூம் கிரேவியாம்மா, அது எப்படி வச்சுன்னு பார்க்கலாமா?
ஆமாம். ஆ.
முதல்ல அரைச்சிக்கலாம். இதுக்கு வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகு, அரை ஸ்பூனு ஜீரகம், அரை ஸ்பூனு பெருஞ்சீரகம், ஒரு அன்னாசிப்பூ, அதாவது பாதி தான், ஒரே ஒரு பட்டை அதை உடச்சி போட்டுக்கோங்க. ரெண்டு ஏலக்காய், ஒரு அஞ்சு கிராம்பு, முந்திரி பருப்பு ஒரு அஞ்சு, ஒரு அரை ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒன்று ரெண்டு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் வந்து தேங்காய், கரெக்டாக ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், இது கொத்தமல்லி தூள் ஒரு ஸ்பூனு, கரம் மசாலா தூள் ஒரு ஸ்பூனு. இது எல்லாத்தையும் நம்ம வந்து தண்ணி ஊற்றாமல் முதல்ல அரைச்சிட்டு அப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்குவோம். மசாலா வந்து இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருங்க. இப்போ வந்து ஒரு மூணு தக்காளி நான் அரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம அரைச்சி வச்சுக்குவோம். தக்காளி பேஸ்ட்டும் இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி விட்ருங்க. எண்ணெய் லைட்டாக சூடான உடனே நான் வந்து இந்த மாதிரி காளானை வந்து இந்த மாதிரி அரிஞ்சு வச்சுருக்கேன். எப்படின்னா இங்கே பாருங்கள், ஸ்லைஸாக இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக அரிஞ்சு வச்சதை இதில் வந்து சேர்த்துக்கோங்க எண்ணெயில். காளான் போட்டோடனே கொஞ்சமாக இதுக்கு மட்டும் சும்மா கொஞ்சமாக ஒரு பிஞ்சு உப்பு போட்டு, இப்போ வந்து அதே மாதிரி ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள் போட்டு நல்லா இந்த மாதிரி இப்படி கலரி விட்டுட்டு, அடுப்பு ஆன்லேயே இருக்கட்டும், இல்லைன்னா மீடியமில் வச்சுக்கோங்க. நல்லா எங்கேயும் அந்த மஞ்சத்தூள் உப்பும் நல்லா எங்கேயும் படுற அளவுக்கு நல்லா கலரி விட்டுட்டு, இப்போ இது ஒரு பிளேட்டு கரெக்டாக அதுக்கு தே அப்படியே ஒரு பிளேட்டு போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். தண்ணி பிரிஞ்சு நல்லா வெந்து வந்துடும். இப்போ இது மாதிரி நல்லா வெந்து வந்துடும். இதை வந்து ஒரு தனியாக ஒரு பாத்திரத்தில் அள்ளி வச்சுருங்க.
இப்போ வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இப்போ கொஞ்சம் எண்ணெய், அதே வாணலில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கிட்டு இப்போ நீங்கள் வேணும்னா கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம், வேண்டான்னா உங்கள் விருப்பம். நான் வந்து கடுகு போட்டு தாளித்தா எனக்கு பிடிக்கும் எல்லாத்துலேயும், எங்கள் எல்லோரும் சாப்பிடுவோம், அதனால கடுகு போட்டிருக்கேன். கடுகு பொரிஞ்சோடனே அரிஞ்சு வச்சுருக்க சின்ன வெங்காயம், நீங்கள் வேணும்னா பெரிய வெங்காயம் கூட போட்டுக்கலாம். நான் ஒரு ஐம்பது கிராம் இருக்கும் அந்த அளவுக்கு சேர்க்குறேன். நம்பர்ஸில் சொல்லப்போனால் ஒரு முப்பது வெங்காயம் இருக்கும். போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதங்கணும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். இப்படி வதங்கிட்டு இருக்கட்டும். இது வெங்காயம் வதங்கினோடனே இப்போ ரெண்டு பச்சை மிளகாய். நீங்கள் பச்சை மிளகாய் குழந்தைங்களாம் சாப்பிட்றதா இருந்தால் அவாய்ட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த மாதிரி நல்லா வெங்காயம் வதங்கினோடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா தக்காளி, அதை இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. இது வந்து நல்லா வதங்கணும் தக்காளி. இப்போ இந்த மாதிரி நல்லா வதங்கிச்சு பாருங்கள் தக்காளி. வதங்கினோடனே இப்போ நம்ம அரைச்சி வச்சோம் பாருங்கள் அந்த விழுது எல்லாத்தையும் இதில் சேர்த்து விட்ருவோம். நல்லா இந்த மாதிரி கலரி விட்டுருங்க. கலரி விட்டுட்டு நம்ம தக்காளி அரைச்ச தண்ணி, அந்த நம்ம தக்காளி அரைச்ச மிக்சி ஜாரில் வந்து தண்ணி கொஞ்சம் ஊற்றி நான் இது பண்ணி வச்சுருக்கேன், கலக்கி வச்சுருக்கேன். அதையும் இதோட ஒன்றா சேர்த்து எல்லாத்தையும் நல்லா ஊற்றி ஊற்றி விட்ருங்க. இப்போது நல்லா கலருங்க. கலரி நல்ல ஒரு கலர்ஃபுல்லான ஒரு கலர் வரும். இப்போ நீங்கள் வந்து த எண்ணெய் கம்மியாக ஊற்றுனீங்கன்னா அடி பிடிக்கும். இந்த ஸ்டேஜில் வேணால் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து மஷ்ரூமில் ஏற்கனவே உப்பு சேர்த்து தான் வதக்கியிருக்கோம், அதனால் உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது வந்து இப்படி உப்பு சேர்த்து விட்டு நல்லா கலரி விட்டுட்டு ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுருங்க. நம்ம ஊற்றுற எண்ணெய் பிரிஞ்சு வரும், அந்தளவுக்கு அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க.
இதை வந்து அப்பப்போ எடுத்து கலரி விடுங்க, அடி பிடிச்சிரும். இதோ நம்ம ஊற்றின எண்ணெய்லாம் சைடில் நல்லா பிரிஞ்சு வரும். அப்பப்போ எடுத்து நல்லா இது மாதிரி கலரி விட்டுக்கிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிக்கும். இப்போ இது மாதிரி நல்லா எல்லாமே பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறணுங்க. எண்ணெய் நீங்கள் நல்லா தாராளமாக ஊற்றி செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வதக்கி வச்ச மஷ்ரூம் வந்து இதில் சேர்த்துக்கிறோம். சேர்த்து நல்லா கலரி விட்டுருங்க. நீங்கள் எப்போவும் மஷ்ரூம் வாங்கினா ஒரே மாதிரி செய்கிறீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ஒரு நாளைக்கு, சூப்பராக இருக்கும். நீங்கள் காரம் வந்து கம்மியாக வேணும்னா பச்சை மிளகாய் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இதெல்லாம் சேர்ந்து ஒரு இப்போ வந்து கொஞ்சம் தண்ணி நான் சேர்க்குறேன். ரொம்ப திக்காக இருக்குங்கிறதுனால தண்ணி சேர்க்குறேன். இது வந்து சேர்த்துட்டு நம்ம ஊற்றின மசாலா எல்லாம் இந்த மஷ்ரூமோட சேர்ந்து அந்த காரம்லாம் சோறணும், அதில் நல்லாயிருக்கும். உப்பு காரம் எல்லாம் நல்லா சேர்ந்து டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஏற்கனவே வந்து உப்பு மஞ்சத்தூள் மட்டும் தானே போட்டு வதக்கணும், அதனால் நல்லா இது வந்து கொதிக்கணும். இதை நீங்கள் முழுசாக கூட காளான் அப்படியே கூட போட்டு பண்ணிக்கலாம். ஆனால் இந்த கிரேவிக்கு வந்து ஸ்லைஸ் பண்ணி போட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். அப்படி கிளறி விட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு பிளேட்டை போட்டு மூடி வச்சுருவோம். இதோ இப்போ நம்ம காளான் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. நான் வந்து எண்ணெய் கம்மியாக சேர்த்து செய்வேன், அதனால் எண்ணெய் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் எண்ணெய் வேணால் நிறைய சேர்த்து செஞ்சுக்கலாம். நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ மேலே வந்து கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி சேர்த்து நல்லா கலக்கி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.